ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எங்களோட மதிய சாப்பாடு எல்லாம் என்ன ரெண்டு பாத்திரலாமா? வாங்க ஒன்று ஒன்றா வரிசை கட்டி பார்க்கலாமா? இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு, குத்தரிசி சோறு வடிச்சிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன வடை பால் சொதி இருக்குது. அதுக்கப்புறம் இன்றைக்கு முளைக்கீரை வாங்கிட்டு வந்தேன்னா அதில் சூப்பராக இல்லை குட்டி குட்டியாக அரிஞ்சு அதில் செம்மையாக ஒரு பால் கறி வச்சாச்சு. அதுக்கு பிறகு இன்றைக்கு கனவா வாங்கிட்டு வந்தேன்னா அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் பிரட்டல் மாதிரி ஏதாவது செய்வோம் மட்டும் தான் யோசிச்சு கொண்டிருந்தேன். அதுக்கு பிறகு அப்படியே குழம்பா மாறிட்டோம். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு தெரியுமா நண்பர்களே. நான் நினைச்சேன் இது சின்ன கனவா தானே எப்படி இருக்குமென்ற ஒரு டவுட் தான் இருந்துச்சு. ஆனால் வேறு லெவல் டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. பெரிய கனவாயை விட சின்ன கனவா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு நண்பர்களே. கண்டிப்பாக குட்டி கனவா கிடைச்சா நீங்களும் வாங்கி சமைச்சு பாருங்க, சரியா? இது விளந்தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கு எங்கட மதிய சாப்பாடு. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால் ஊறுகாய் செஞ்சு வச்சிருக்கேன்னா அதையும் எடுத்து வச்சிருக்கேன். வேணுமெண்டா எடுத்து போட்டு சாப்பிடலாம். இறால் ஊறுகாய் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்போவுமே ஈரம் இல்லாத இப்படி கரண்டியெல்லாம் எடுக்கணும். ஈரம் பட்டுச்சுன்னு சொன்னால் கெட்டு போயிடும். அதால தான் இவ்வளோ தான் இன்றைக்கு எங்கட மதிய சாப்பாடு. நீங்களாம் சாப்பிட்டாச்சா? வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வைட்டுட்டா.